நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எண்கணிதம் சம்பந்தப்பட்ட என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, அதாவது ஒருத்தவங்க நேமை எப்படி யோகமான அமைப்புகள்ல நல்ல பொருளாதாரம் தரக்கூடிய அமைப்புகள்ல நல்லா மாத்தி அமைக்கிறது அப்படின்றதுதான். இது உதாரணத்தோட தான் நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். இந்த டாபிக் போறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எண்கணித வகுப்பு என்பது நம்ம வந்து கிட்டத்தட்ட மார்ச் 1ஆம் தேதி மார்ச் 6ஆம் தேதி வரைக்கும் 6 நாள் வகுப்பாக கண்டக்ட் பண்ண போறோம். அது ஒவ்வொரு நாளும் 1 hour class தான். அது கிட்டத்தட்ட நைட்டு 7 to 8 என்பது வரும். சார்ஜஸ் 2000 மினிமமாக தான் வச்சிருக்கிறோம். ஆனா இதன் மூலமாக நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லையில்லாத அந்த அளவுக்கு பல விஷயங்கள் என்பது நீங்க கற்றுக்கொள்ள போறீங்க. ஏன்னா எண்கணிதம் என்பது ஒரு கலை. அந்த கலையில நம் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம மூலமாக பல பேருக்கு புரோஜனமான பல விஷயங்கள் என்பது இந்த எண்கணிதத்துல என்பது இருக்குது. அதை வந்து நிறைய பேர் இப்ப எண்கள் தான் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கு. அதனால அது நிறைய ஆர்வலர்கள் என்பது இருக்கிறாங்க. அது ஒன்றும் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணுன்றவங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த மார்ச் 1ல இருந்து 6 நாள் வகுப்புல நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனலை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். அதாவது 1 இயர் முன்னாடி பெங்களூர்ல இருந்து ஒரு லேடி நம்ம தொடர்பு கொண்டு பேசாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய நேம் என்பது நான் கொஞ்சம் சில விஷயங்கள் பார்த்து நான் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கான எக்ஸாம்பிள் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். அவங்க பேர் வந்து பாத்தீங்கன்னா எம் பிரதீபா, PRA spelling போடுற பாருங்க, PRATHEEP. இதனுடைய கூட்டு எண் என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 46 வருது. 46 1. அவங்க டேட்டா பத்தி என்ன சொன்னாங்கன்னா 23/1/1991 பிறந்திருக்கிறாங்க. எஸ்டி நம்பர் என்ன வருது பாருங்க, 26 8 போய் முடியுது. ஓகேங்களா சரி. இந்த பேர் 1 இயர்க்கு முன்னாடி வரைக்கும் எம் பிரதீபான்ற பேர் தான். அதாவது 1 இயர்க்கு முன்னாடி வரைக்கும் எம் பிரதீபால SM Pradeepa. ஓகேங்களா, டபுள் இனிஷியல் சொல்லியிருந்தாங்க அவங்க. ஏன்னா அப்பா பேர் செல்வம் சொல்லியிருந்தாங்க, அம்மா பேர் மதுமிதா, SM Pradeepa அப்படின்ற மாதிரி வச்சிருந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆரம்பத்துல வச்ச பேர் சார் இது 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 இருக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு, என்ன பிரச்சனை, லைஃப் ஸ்மூத்தா தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆரம்பத்துல அவங்க வந்து பியூட்டி பார்லர் பிசினஸ் என்பது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த பேர் வந்து நான் சில விஷயங்களை யூடியூப்ல பார்த்து டேட்டா பத்தி அடிப்படையில நம்மளோட பேரை மாத்தி அமைக்கலாம் அப்படின்ற செக் பண்ணி, ஏன்னா இவங்க பாருங்க ஆல்ரெடி வந்து 1ஆம் நம்பர்ல இருக்கு அவங்க பேரு. அவங்க டேட்டா பர்த்துடைய கூட்டின் 8, 1க்கு 8க்கும் ஆகாது, எனிமி நம்பர்ஸ். ஓகே, சனி இது சூரியன், எனிமி நம்பர்ஸ். ஆனா அப்பயே நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கான காரணம் என்னன்னா அவங்க ஜாதகத்துல இந்த சூரியன் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக லக்னம். அவங்க நான் செக் பண்ணி பார்த்தேன், விருச்சிக லக்னம் 10ல சூரியன் வந்து ஆட்சி பெற்று நல்லா சிறப்பா இருந்துச்சு. சூரியனோட தொடர்புகள் வந்து 2 10 காம்பினேஷன், 2 6 10 காம்பினேஷன் பொருளாதாரத்துக்கு சாதகமா இருந்துச்சு. பிசினஸ்க்கு நல்ல பிசினஸ் நல்லா சிறப்பான ஒரு அமைப்புல போயிட்டு இருந்துச்சு. ஆனா அவங்க என்ன டேட்டா பர்த் அடிப்படையில் கொஞ்சம் இன்னும் சேஞ்ச் பண்ணி வைக்கலாம், இன்னும் பெஸ்டா வைக்கணும் அப்படின்றதுக்காக SM Pratibha வந்து என்ன சேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னா எஸ் பிரதீபா அப்படின்ற எம் மட்டும் எடுத்தாங்க. நான் இங்கே போடுறேன் பாருங்க, எஸ் பிரதீபா மட்டும் போட்டிருக்காங்க. எஸ் பிரதீபா PRATHEEPA. இதோட கூட்டு எண் என்ன வருது பாருங்க, 42 6ல இருக்கு. ஏன்னா 6 இந்த டேட் ஆஃப் பர்த் 8 6 8 லக்கி, ஏதாவது நட்பு எண்கள். ஓகே, சனி சுக்கிரன் நட்பு எண்கள். ஆனா இது நிறைய பேர் சேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. சேஞ்ச் பண்ணதுல இருந்து பிசினஸ் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமா டவுன்ஃபால். அவங்க நிறைய சம்பாரிச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்துல போயிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அதுக்கப்புறம் இந்த 6ஆம் நம்பர்ல வச்சு நிறைய டவுன்ஃபால். அதுக்கான காரணம் சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஜாதகத்துக்கு 12ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி. அது மட்டும் இல்ல, சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா தொடர்புகளும் வந்து பாத்தீங்கன்னா 5 8 11 காம்பினேஷன் இருந்துச்சு. மெத்தட் நம்மளுடைய மெத்தட்ல 5 8 11 காம்பினேஷன் வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்தோம். பொருளாதாரத்தை தருமா வந்து 5 8 11 பொருளாதார பின்னாடி போய் கொடுக்கும். அப்ப 6ஆம் நம்பர்ல போய் பேரை போய் செக் பண்ணி வச்சிருக்காங்க டேட் ஆஃப் பர்த் காரணத்தினால. அப்ப ஜாதகம் தான் மெயின்ன்றதுக்காக நான் இது சொல்ல வரேன் நான், ஓகேங்களா? ஆனா அதுல நிறைய பின்னடைவு. சரி, இது போல பிரச்சனை இருக்கு, இது போல மாத்தி வச்சுட்டீங்க, தவறான பிள்ளை வச்சுட்டீங்க, நான் சேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லி நம்ம என்ன சேஞ்ச் பண்ணோம், அவங்க ஜாதகத்துல குரு விருச்சிக லக்னம் 2 5ஆம் அதிபதி தொடர்புகள் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து 11ஆம் பாவம் நட்சத்திர உபநட்சத்திர வழியாக 11ஆம் பாவம் காம்பினேஷன் தொடர்பு என்பது பெற்றிருந்துச்சு. அப்ப நம்ம 3ஆம் நம்பர் மாத்தி வைக்கணுன்றதுக்காக நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம். என்ன சேஞ்ச் பண்ணோம்னா எஸ் பிரதீப் அப்படியே தான் இருக்கு, கூட வந்து ஸ்ரீ பிரதீபா ஸ்ரீ எஸ்ஆர்ஐ மட்டும் சேர்த்து பார்த்தோம். டோட்டலா கூட்டி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா 48 3 48 3ஆம் நம்பர் குருவோட நம்பர் என்பது வந்துச்சு. இதை நம்ம இது போல சேஞ்ச் பண்ணி கொடுத்து சில காலம் தான் ஆகுது. ஆனா பிசினஸ் இன்னும் நல்லபடியா போயிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பத்தி இருக்குது. முன்ன இருந்தது போல நல்லபடியா பிக்கப் ஆகும் சார் அப்படின்ற மாதிரி அவங்க மறுபடியும் தொடர்பு பண்ணி பேசியிருந்தாங்க. இதுக்கான முக்கியமான விஷயத்துக்கு இந்த எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன்னா, ஒரு பேர் செலக்ட் பண்ணும்போது டேட் ஆஃப் பர்த் மட்டும் செலக்ட் பண்றதுன்றது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் நல்லா பாசிட்டிவ் தரும். அதை விட இன்னும் கூடுதல் சிறப்பு என்பது ஜாதகத்தை பேஸ் பண்ணி வைக்கணுன்றதுக்காக தான் இந்த உதாரணத்தை நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இப்போ இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். அப்ப நீங்க நியூமராலஜி கிளாஸ் ஜாயின் பண்ணக்கூடியவங்க என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. தொடர்பு கொண்டு ஃபர்தர் டீடைல்ஸ் என்பது கேட்டுங்க. நன்றி, வணக்கம்.